ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 10,
2024.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனின் வழிகள் புதிரானவை. தெய்வத்தின் அருள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது கடினமே. இறைவன் தன் பக்தர்களை தகுந்த நேரத்தில் காத்தருளிய தருணங்கள் எண்ணில் அடங்காதவை. கபீர் நெசவு தொழில் செய்து வந்தார். ஒரு நாள் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டதால் அவருடைய கடமைகளை செய்ய முடியாமல் போனார். கருணாமூர்த்தியான இறைவன் கபீரின் உருவில் வந்து ஆடையை நெய்து கொடுத்து அவரை காத்தருளினான். அதை போலவே கோரா கும்பர் துன்பத்தில் ஆழ்ந்திருந்த போது இறைவன் குயவன் உருவில் வந்து தானே பானைகளை செய்து கொடுத்தருளினான். பாண்டுரங்கனின் பரம பக்தையான சக்குபாய் இறைவனது திருநாமத்தை இடையறாது உச்சரித்து கொண்டே இருப்பாள். ஒரு நாள் அவளுக்கு காய்ச்சல் அதிகமாக இருந்ததால் அவளால் அன்றாட வேலைகளை செய்ய முடியவில்லை. இப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்திலும் கூட அவளது கணவரும் மாமியாரும் அவளை ஓய்வு எடுத்துக்கொள்ள அனுமதிக்கவில்லை. அந்த தருணத்தில் பாண்டுரங்கன் சக்குபாயின் உருவத்தை ஏற்று வந்து அவளது எல்லா வேலைகளையும் தானே செய்தருளினான். இறைவன் எவ்வாறு, எப்போது, எங்கு வந்து தனது பக்தர்களை காத்தருள்வான் என்பதை புரிந்து கொள்வது மிக கடினமே. இறைவன் தோன்றி அருள்வதற்கு பரிபூரண நம்பிக்கையே அத்தியாவசியமாகும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 3, 1999. அனுதினமும் இடையறாது இறை நாமஸ்மரணை செய்யுங்கள். அது மட்டுமே எல்லா காலங்களிலும் உங்களை காப்பாற்றும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.